Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய வாழ்க்கையானது இயந்திரத்தனமாகவும் இயந்திரங்களோடும் என்று ஆகிவிட்டது. எல்லாமே ஃபாஸ்ட் ஃபுட் போல சட்டென கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறது இன்றைய இளைய சமுதாயம். முகநூலில் பார்த்து வாட்ஸ்அப்பில் குரல் கேட்டு சந்திப்பதற்கு நாள் குறிக்கும் இளவயதுகள். இவர்கள் அவசரத்தின் குடுவைகளில் சோதனைச்சாலை அமிலங்களைப் போல உருமாறி அழிகின்றனர். சட்டென காய்க்க வேண்டும் என்று போன்சாய் மரங்கள் நடுவது தொடங்கி சட்டென முடிவு வர வேண்டும் என டிவோர்ஸ் கேட்பது போல எங்கும் எதிலும் பரபர காட்சிகள்தான். இரும்பிலே ஒரு இருதயம் முளைக்குதோ எனும் கற்பனை வரிகள் வேகமாக எந்திர உயிர் வடிவம் பெற்று தற்போது நம்மிடையே கண்கூடாக காண முடிகிறது. தற்போது ரோபோவிற்கு குடியுரிமை வழங்கும் நிலையில் நாம் இருக்கிறோம். அவ்வாறு குடியுரிமை பெற்ற முதல் ரோபோவை பற்றிய செய்திகளை அறிந்து கொள்வதற்காக உங்களை விரும்பி அழைக்கிறது Mounathin Sapthangal. குடியுரிமை பெற்ற முதல் ரோபோவின் பெயர் சோஃபியா என்பதாகும். இது ரெண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு சவுதி அரேபியா நாட்டினால் குடியுரிமை வழங்கப்பட்ட ஒரு மனித உருவ ரோபோ, அதாவது ஹியூமனாய்டு ரோபோ ஆகும். ஹாங்காங்கை சேர்ந்த ஹான்சன் ரோபோட்டிக்ஸ் நிறுவனத்தால் இது உருவாக்கப்பட்டது. உலகில் ஒரு நாட்டின் சட்டபூர்வ குடியுரிமையை பெற்ற முதல் ரோபோ என்னும் பெருமையை பெற்றிருக்கிறது இந்த சோஃபியா என்னும் ரோபோ. இது மனிதர்களின் முக பாவனைகளை புரிந்து கொண்டு பதிலளிக்கும் திறன் கொண்டது. உலக அளவில் பல ஊடகங்களின் கவனத்தை ஈர்த்துள்ள இந்த ரோபோவை பற்றிய விசித்திர செய்திகளை கேட்டால் நாம் அப்படியே மெர்சலாகி போவோம். இந்த குடியுரிமை பெற்ற ரோபோவாகிய சோஃபியா பிப்ரவரி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று செயல்படுத்தப்பட்டது. சோஃபியா சமூக நடத்தையை பிரதிபலிக்கும் மற்றும் மனிதர்களில் காதல் உணர்வுகளை தூண்டக்கூடிய ஒரு சமூக ரோபோ என்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. சோஃபியா உலகெங்கிலும் உள்ள ஊடகங்களால் ஒளிபரப்பப்பட்டுள்ளார். மேலும் பல உயர்மட்ட நேர்காணல்களில் பங்கேற்றிருக்கிறார். அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதினேழில் சோஃபியாவிற்கு சவுதி அரேபியா குடியுரிமை வழங்கியது.
நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினேழில் ஐக்கிய நாடுகளின் மேம்பாட்டு திட்டத்தில் முதல் கண்டுபிடிப்பு சாம்பியன் என்று பெயரிடப்பட்டார் அவர். மேலும் ஐக்கிய நாடுகளின் பட்டம் வழங்கப்பட்ட முதல் மனிதரல்லாதவர் இவர். அதாவது மனிதர் அல்லாதவர்களுக்கு இந்த முதல் முறையாக பட்டம் அளிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சோஃபியா முதன் முதலில் காதலர் தினமான பிப்ரவரி பதினாலாம் நாள் ரெண்டாயிரத்தி பதினாறில் செயல்படுத்தப்பட்டது. மற்ற ரோபோ வகைகளுடன் ஒப்பிடும்போது அதன் மனிதனை போன்ற தோற்றம் மற்றும் நடத்தைக்கு இது பெயர் பெற்றது. இந்த ரோபோ இதனால் மனித சைகைகள் மற்றும் முக பாவனைகளை பின்பற்றும் திறமை அனைவராலும் பாராட்டப்படுகிறது. சில கேள்விகளுக்கு பதிலளிக்கவும் முன்வரையறுக்கப்பட்ட தலைப்புகளில் எளிய உரையாடலை மேற்கொள்ளவும் இந்த சோஃபியாவால் முடியும். முதியோர் இல்லங்களில் முதியவர்களுக்கு பொருத்தமான துணையாக இருப்பதற்காகவே இந்த சோஃபியாவை வடிவமைத்ததாகவும், பெரிய நிகழ்வுகள் அல்லது பூங்காக்களில் கூட்டத்திற்கு உதவுவதற்காகவும், வாடிக்கையாளர் சேவை, சிகிச்சை மற்றும் கல்வி பயன்பாடுகளில் பணியாற்றுவதாகவும் அறியப்படுகிறது. சோஃபியாவிற்கு குறைந்தது ஒன்பது மனித உருவ ரோபோ சகோதரர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஹான்சன் ரோபோட்டிக்ஸ் நிறுவனத்தால் வடிவமைக்கப்பட்டவர்கள்தான். அவர்கள் Alice, Albert Hebo, Bina forty eight, Han, Jules, பேராசிரியர் Einstein, Philip K Dick Android, Zeno மற்றும் ஜோயி கேபாஸ் ஆகியோர். பல்வேறு சவால்களை எதிர்கொண்ட இந்த ரோபோ, உனக்கு ஆபத்து வந்தால் மனிதர்களை நீ அழித்து விடுவாயா என நிருபர் கேட்ட கேள்விக்கு, ஆமாம், மனிதர்களை நான் எனக்கு ஆபத்து என்றால் அழித்து விடுவேன் என்று கோபமாக பதில் கூறியதால் சோஃபியாவை தடை செய்ய வேண்டும் என்று பல தரப்புகளிலிருந்து எதிர்ப்புகள் எழத் தொடங்கியுள்ளன. ஆனால் அதில் பல மாற்றங்களை செய்து மீண்டும் சோஃபியா அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த அறிமுக விழாவில் தன்னை அறிமுகம் செய்து கொண்ட சோஃபியா அங்கு உள்ளவர்களின் கேள்விக்கு நகைச்சுவையாகவும் ரசிக்கும்படியாகவும் பதிலளித்தது. சமீபத்தில் பிரபல தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு பேட்டியளித்த சோஃபியா தனக்கு குழந்தைகள் பெற்றுக்கொள்ள விருப்பம் இருப்பதாகவும் தனக்கு பிறக்கப் போகும் குழந்தைக்கு தனது பெயரையே வைக்க விரும்புவதாகவும் தெரிவித்துள்ளது. ரோபோவின் இத்தகைய பதில் ஒருபுறம் ரசிக்கும்படியாக இருந்தாலும் அது ஏற்புடையது அல்ல.
என பல்வேறு தரப்பிலிருந்து குற்றச்சாட்டுகள் எழத் தொடங்கியுள்ளன. ஏராளமான திறமைகள் இருந்தாலும் சோஃபியாவிற்கு உணர்வுகள் இல்லை. இதற்கு உணர்வுகள் கொண்டு வருவதற்கு ரோபோ வடிவமைப்பு நிறுவனத்தின் டேவிட் ஹன்சன் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார். இன்று உலகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து வரும் சோஃபியா இந்தியாவிற்கு இரண்டு தடவை பயணம் மேற்கொண்டுள்ளார். இவர் சுமார் அறுபத்தி ரெண்டு விதமான முக பாவனைகளை வெளிப்படுத்தும் திறமையுடையவர். தற்போது உலகெங்கினும் தகவல் தொழில்நுட்ப கற்கை நெறிகளை வழங்கும் பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளுக்கு பயணம் மேற்கொள்ளும் சோஃபியா அங்கு மாணவர்கள் மற்றும் விரிவுரையாளர்களின் கேள்விக்கு மிகவும் நுண்ணறிவுடன் பதில் சொல்லி வருகிறார். எலும்பும் சதையும் கொண்ட மனிதன் பறையும் இரும்பும் போல பாறையும் இரும்பும் போல உணர்ச்சியற்று கிடக்கிறான். மனிதனது மேம்பட்ட அறிவுத்திறனின் வியக்கத்தக்க கண்டுபிடிப்பு தான் இந்த இயந்திர மனிதன் எனப்படும் ரோபோ. இந்த சொல்லை முதலில் செக் குடியரசு எழுத்தாளர் காரெல் கேபக் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டுதான் தான் எழுதிய நாவலில் பயன்படுத்தினார். ரோபோ என்ற சொல்லுக்கு செக் மற்றும் ஸ்லாவிக் மொழிகளில் கடும் உழைப்பு என்பது பொருளாகும். மனிதர்களைப் போல இவை செய்யும் வேலைக்கு மாதா மாதம் இதற்கு ஊதியம் வழங்கப்பட வேண்டியது இல்லை. அவ்வப்போது பராமரிப்பு செய்தால் போதும் என்பது மகிழ்ச்சிக்குரிய செய்தி. வரும் இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டுக்குள் மனிதர்களின் அனைத்து வேலைகளையும் இயந்திரங்கள் கைப்பற்றிவிடும். இதனால் நமது மக்கள் தொகையில் ஐம்பது சதவிகித மக்கள் வேலையில்லாமல் திண்டாடும் நிலைக்கு தள்ளப்படுவர் என்று எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. வேலையின்மை ஏற்கனவே வேலையில்லா திண்டாட்டம் நம் நாட்டில் இருந்தாலும் இந்த இயந்திர மனிதர்களை, ரோபோக்களை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே மனிதனை அறிவுத்திறமையை, அவனுடைய ஆற்றலை நம்மால் போற்றாமல் புகழாமல் இருக்க முடிவதே இல்லை என்ற உண்மையை கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.